அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில் இருந்து Sani Bhagavan மீன ராசி செல்கிறார். இதுவரை அவர் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருந்தவர் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசிக்கு செல்கிறார். சனிக்கு யோக நிலைகள் மூன்று, ஆறு, பத்து, பதினோராம் இடம் யோக நிலைகள் என்று சொல்வோம். சனிக்கு மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி அன்று ரிஷப ராசியில் குரு சஞ்சாரம், மிதுன ராசியில் செவ்வாய் சஞ்சாரம், கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம். அடுத்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரியன், சனி, புதன், சுக்கிரன், ராகு ஆக இந்த கிரகங்கள் அனைத்தும் ஐந்து கிரகங்கள் ஒன்றாக கூடியுள்ளன. ஆக மார்ச் இதற்கு இடையில் மார்ச் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மீனராசிக்கு செல்கிறார். ஜென்மத்தில் சனி இருந்தால் வியாதி, ஏழரை சனியில் ஜென்ம சனி என்போம். இரண்டில் சனி இருந்தால் உயிருக்கு பயம். நான்கில் சனி இடம் விட்டு இடம் மாறுதல், வேறு நகரம் போதல். ஐந்தில் சனி புத்திர சோகம். ஏழில் சனி மனைவிக்கு தோஷம். அஷ்டமத்து சனி வியாதி. பத்தில் சனி ஜீவன பங்கம். பன்னிரண்டில் சனி தரித்திரம் என்போம். ஆக சனி யாருக்கு ஏழரை சனி பிடிக்கிறதோ கஷ்டம். அர்த்தாஷ்டம சனி நான்கில், சனி நான்கில் இருந்தால் அர்த்தாஷ்டம சனி, சனி எட்டில் இருந்தாலும் அஷ்டமத்து சனி என்கிறோம். ஏழரை சனி பிடிக்கும் போது முதலில் விரய சனி, தலை பாதிப்படையும். தலையில் நீர் கட்டுவது, இஎன்டி ப்ராப்ளம், தொண்டையில் புண் போன்ற கண் காது மூக்கு சம்பந்தமான உபாதைகள், மைக்ரேன், ஒற்றை தலைவலி போன்றவை வரலாம். ஜென்ம சனி ராசியில் சஞ்சாரிக்கும் போது ஜென்ம சனி ஏழரை சனியில் கழுத்தில் இருந்து உடம்பு முழங்கால் வரை, அதன் பின்பு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது பாத சனி முழங்கால் இருந்து பாதம் வரை என்று மூன்று வகையாக பிரித்துள்ளனர். நீதி, நேர்மை, நியாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார் Sani Bhagavan. அவர் என்னதான் ஏழரை சனியாக பிடித்தால் கூட நீதிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். கடின உழைப்பாளி, கடின உழைப்பை வாங்கி கூலி கொடுப்பார் Sani Bhagavan.
ஓம் காக துவாஜாய வித்மகே கற்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத் என்பது காயத்ரி மந்திரம். அதை போல நீலாஞ்சன சமா பாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனை சரம் என்பது சனி ஸ்துதி. Sani Bhagavan ஆயுள் காரகன், கர்மகாரகன் என்போம். ஆகவே ஒன்று, சனி பெயர்ச்சியினால் உயிர் இழப்பு இல்லை பொருள் இழப்பு என்கிறோம். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆஞ்சநேயர் வழிபாடு, பைரவர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு மேற்கொள்ளலாம். மிளகு தீபம், வயதை விட ஒரு மிளகு, உதாரணமாக முப்பது வயது என்றால் ஒரு மிளகு சேர்த்து முப்பத்தோரு மிளகு ஜவுளிக்கடையில் சிவப்பு துணி வாங்கி அந்த துணியிலேயே திரிமாறி நீட்டிவிட்டு கோயிலில் சென்று அகல் விளக்கெடுத்து கால பைரவருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை அத்தனை வாரங்கள் போட்டு வந்தால் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். மிளகு தீபம் போடலாம். ஊனமுற்றோருக்கு உதவி செய்யலாம். காகத்துக்கு எள் சாதம் கொடுக்கலாம். அன்னதானம் செய்யலாம். கருப்பு கர்ச்சீஃப் போர்வை போன்றவை மற்றவர்களுக்கு வழங்கலாம். அடுத்து வக்ரம் அடைகிறார். பன்னிரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சனி வக்கரம். மீண்டும் இருபத்தாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வக்கரம் அடைகிறார். அவர் அதிசாரம் அடைவது மேச ராசியில் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அதிசாரம் அடைகிறார். ஆக உடல் நிலை, மனநிலை எப்படி என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம்.